ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பத்தே நிமிஷத்துலேயே நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நல்லா சாஃப்டான டேஸ்டியான சேமியா கேசரி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. கேசரினாலே எப்பயுமே ரவையில் தான் செய்வோம். இந்த மாதிரி சேமியாவில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ இந்த சேமியா கேசரி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இந்த அளவுக்கு கலர் மாறினதும் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இந்த முந்திரி பருப்பை தனியாக எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இதில் காய்ந்த திராட்சையும் சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே இப்போ இந்த நெய் கூடவே இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி உப்புமாக்கெலாம் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். இதுலேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் மெலிசாகவும் இருக்கும், அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வர வரைக்கும் இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி சேமியாவை இப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு எல்லா சைடும் கொஞ்சம் லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கால் லிட்டர் அளவுடைய கப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சேமியா மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களும் மெஷர் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணி ரெண்டு கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்க தண்ணி ரெண்டு கப் அளவுக்கு இதில் ஊற்றிக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு ரெண்டு கப் தண்ணின்றது சரியாக இருக்கும் அளவு. நீங்கள் வந்து பாயசம் செய்கிற அந்த சேமியா இருந்தால் கூட அதில் கூட இந்த கேசரி செஞ்சுக்கலாங்க, அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த சேமியா அதில் நல்லா வந்து வெந்து சாஃப்டாக வெந்து வரணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தண்ணி எல்லாத்தையும் நல்லா இழுத்து நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க, சட்டுன்னு வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறேன். நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துகிறதா இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் இதே அளவு சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க, கேசரி கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன்றனால இதில் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இதில் ரெண்டு ஏலக்காயை பொடிச்சு சேர்த்துடலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்ததும் நல்லா இந்த மாதிரி இலகி வருங்க. இது கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். கேசரி பதத்துக்கு ரெடியானதும் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சேமியா இந்த ஸ்வீட் நல்லா வந்து இறங்கணும் இந்த சேமியாவில்.
ஒரு கப் சேமியா, ரெண்டு கப் தண்ணி, முக்கால் கப் நாட்டு சக்கரைன்றது கரெக்டான அளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்து நல்ல ஒரு கேசரி பதத்துக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கடைசியாக வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் கடைசியாக சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்டியான சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஸ்வீட் சாப்பிட்ணுன்ற மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லேயே ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட்டாகவும் இருக்கும். இந்த பதம் வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இது சூடு ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் இந்த ப ஃபஸ்ட்டு நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் இறக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சூடு ஆறவும் இந்த பதத்துக்கு வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா சூப்பரான டேஸ்டியான சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.